29 ஆண்டுகள் ஆகிறது நமது திருக்கோவிலிலே அன்னதானம் என்ற ஒரு கட்டளையை ஆரம்பி. கண்டிப்பாக என்னுடைய திருக்கோயிலுக்குள்ள குடிகாரர்கள் குடிச்சிட்டு வரக்கூடாது. சாமி அவதாரத்தின் பேர்ல மது அருந்துவது வந்து அவர் பிறந்த அவதாரத்துல உண்டு. அதிலும் ஸ்ரீராமனுடைய புத்திரனாக இருக்கிற பொழுது கருப்பசாமிக்கு அது கிடையாது. அவர் ஆங்காரமாக அசுரரை அழிக்க வருகின்ற பொழுது மட்டும்தான் அந்த மதுவை அருந்தியதாக நமக்கு சரித்திரத்தில் சான்று இருக்கு. சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, உன்னை அழைக்கின்ற அந்த போதை தாகம் நீங்கும். பாண்டி சித்தருக்கு, பாண்டி சித்தருக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு. என்றும் நிலைக்கும். இன்றோடு இது சித்ரா பௌர்ணமி. 29 ஆண்டுகள் ஆகிறது நமது திருக்கோவிலிலே அன்னதானம் என்ற ஒரு கட்டளையை ஆரம்பி. இந்த 29 ஆண்டில் முதல் முறையாக நான் ஆரம்பிக்கிற பொழுது கோவில் கட்டவில்லை, பிடுகு கொட்டகை அதுல இருந்து தவத்தை ஆரம்பித்து அன்னதானத்தை தான் முதல்ல தொடங்கணும். அந்த தொடக்கம் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது அதிலிருந்து சுமார் வந்து 7வது ஆண்டில் கோவில் கட்டக்கூடிய உத்தரவாகத்தை அந்த கோவிலை கட்டணும். அந்த கோவிலை ஆரம்பித்து இவ்வளவு காலங்களும் அதை அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது சாமி எனக்கு கொடுத்த வரத்திலே முதல் சுற்று 12, இரண்டாவது சுற்று 24, மூன்றாவது சுற்று 36. முதல் சுற்று 12 முடிந்து இப்போது இரண்டாவது சுற்றினுடைய ஒரு காலத்தை எட்டி இந்த வரத்தை வந்து இப்பொழுது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இரண்டாவது சுற்றினுடைய நிலையில் தான் இந்த கோவில் இரண்டாவது வளர்ச்சியை பெறும் என்பதனுடைய உத்தரவு தான் இப்பொழுது கோயிலை இரண்டாவது வளர்ச்சி பெற்றுக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது இந்த கோவிலுடைய வளர்ச்சி எல்லா மக்களுடைய அன்பு ஆதரவு, அனைத்து மக்களுடைய முன்னேற்றம், எல்லா மக்களுடைய உள்ள திருக்கோவிலிலே வீற்றிருக்கும் கருப்பசாமியுடைய அன்பு ஆசீர்வாதத்தை வைத்துத்தான் இந்த கோவில் வளர்ந்து கொண்டே இருக்கே தவிர எனக்கென்று சொத்து பணம் எதுவுமே கிடையாது. பக்தர்கள் கொண்டு வராங்க, அதை வச்சு இந்த கோவில் வளர்ந்துகிட்டே இருக்கு. இன்னும் அப்படிதான் வளர்கிறது. இதுதான் உண்மையான நிலை.
ஆகையினால் நமக்கு முதல்ல தேவை, நான் எப்பொழுதும் நான் கட்டளையிடுவது, நம் உள்ளத்தில் தூய்மை வேண்டும். உள்ள தூய்மை என்றால் என்ன அப்படின்னா, பிறருடைய வாழ்க்கையை பற்றி பொறாமையாகவோ கெடுதலையாகவோ நம்முடைய உணர்வில் ஒரு கடுகளவு கூட இருக்கக்கூடாது. என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் அற்புதமான வார்த்தை, ஐயா கருப்பசாமியுடைய கட்டளையை வைத்து நாம நல்லா இருக்கணும், அதுக்கு நான் எப்படி நடந்து கொள்ளணும், நமக்கு karupasamy என்ன உதவி செய்யணும், இந்த தத்துவத்தை மனதில் வைத்து எனக்கு எந்த குறைகளும் இல்லாமல் என்னை வழிநடத்தணும் அப்படிங்கிற தூய எண்ணத்தோட பிடிவாதமா நம்ம இருந்துக்கிட்டோம்னா நம்முடைய எல்லா எண்ணங்களும் சத்தியமாக நிறைவேறும். இதுதான் நம்ம சாமியுடைய ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, கண்டிப்பாக என்னுடைய திருக்கோயிலுக்குள்ள குடிகாரர்கள் குடிச்சிட்டு வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஊர்ல எங்கேயும் போய் குடிங்க, அவர்கள் வீட்டுல வச்சு குடிங்க, அதை பத்தி எல்லாம் நான் அதை யாரையும் சொல்ல முடியாது. இந்த சன்னிதானத்துக்குள்ள வரும்பொழுது யாரும் குடிச்சிட்டு வரக்கூடாது. அதே மாதிரி சாமிகிட்ட நான் வச்சிருக்கிற கோரிக்கை, குடிப்பழக்கம் உள்ளவரை திருத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் கோரிக்கை. ஏனென்றால் அந்த கோரிக்கையினுடைய வெற்றியில் தான் ஒவ்வொரு குடும்பமுமே நல்லா இருக்க போகுது. அதான் உண்மை. குடியினால உறவை இழந்தவர்கள், அன்பு பாசத்தை இழந்தவர்கள், உடல் சுகத்தை இழந்தவர்கள், மன நிம்மதியை இழந்தவர்கள் இந்த பூலோகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அந்த ஒரு பழக்கத்திலிருந்து இந்த சமுதாயத்துல மனிதனை வந்து மாற்ற வேண்டும் என்னும் ஒரு மாபெரும் லட்சியத்தின் அடிப்படையில தான் சாமிகிட்ட நான் வந்து வர வச்சிருக்கேன். சாமி அவதாரத்தின் பேர்ல மது அருந்துவது வந்து அவர் பிறந்த அவதாரத்துல உண்டு. அதிலும் ஸ்ரீராமனுடைய புத்திரனாக இருக்கிற பொழுது கருப்பசாமிக்கு அது கிடையாது. அவர் ஆங்காரமாக அசுரரை அழிக்க வருகின்ற பொழுது மட்டும்தான் அந்த மதுவை அருந்தியதாக நமக்கு சரித்திரத்துல சான்று இருக்கு. அதனால அவருக்கு விருப்பமான ஒரு சின்ன விருப்பமா இருந்தது அவருக்கு படைக்கிறோம். ஆனா அவர் அருளை தாங்கிய நான் ஒரு பொழுதும் குடிக்க போறதும் இல்லை, நான் குடித்ததும் இல்லை. அப்படி குடிச்சிட்டு சாமி சொல்லணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. அதை நான் விரும்பல, அதை நான் விரும்பவும் இல்லை, அதை செய்வோரை நான் குறை கூறவும் இல்லை. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் என்னுடையது அல்ல. நான் கருப்பசாமி வாங்குற வாரம் நான் குடிக்க மாட்டேன், உண்மையா தான் இருப்பேன், ஒழுக்கமா தான் இருப்பேன், நீ என் மேல வரணும், ஓகே, அவ்வளவுதான். அதனால குடிச்சாதான் வரணுங்கிற அந்த மாதிரி விஷயத்துல எனக்கும் சாமிக்கும் ரிலேட்டிவ் இல்லை. நான் தெளிவான நிலைகளோடு இருப்பேன். ஐயா எனக்கு அருள் கொடுக்கிறார், அதை வச்சு எல்லா மக்களுக்கும் நல்வாக்கு நான் கொடுப்பேன். இதுதான் விஷயம். அதே மாதிரி பக்தர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள், வந்திருக்க அனைவரையும் சாமி கூப்பிட்டுரும் அமைதி. வந்திருக்கிற அனைவரையுமே சாமி கூப்பிட்டுரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லார் உள்ளத்திலும் இருக்கும். ஆனா யார் யார கருப்பசாமி கூப்பிட சொல்றாரோ அவரைத்தான் நான் கூப்பிடுவேன். இதுதான் உண்மையான விஷயம். யாரை கூப்பிட சொல்றாரோ அவரை நான் கூப்பிடுறேன். எனது சொந்தம் என்றோ, எனக்கு வேண்டியவர்கள் என்றோ, எனக்கு தெரிந்தவர்கள் என்றோ நான் யாரையும் கூப்பிடுறதுக்கு முடியாது. அப்படி கூப்பிட்டா என் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கலாம், என் நட்புக்கு கூப்பிட்டுக்கலாம். ஆனா அந்த உத்தரவுல கூப்பிட்டுக்கிட முடியாது. அதனால சாமி கூப்பிடாதவர்கள் கருப்பசாமியை குறை சொல்லவும் செய்யாதீங்க, குருவாகி என்னையும் குறை சொல்லாதீங்க. நமக்கு சாமி கொடுக்கிற அன்னைக்கு அந்த வரத்தை கண்டிப்பா கொடுப்பார். அவருடைய சன்னிதானத்துக்கு வந்ததும் அவருக்கு தெரியும், அவர்கிட்ட கனி கொடுத்ததும் தெரியும், அவருக்கு மாலை போட்டதும் தெரியும், அவரை மனசார நம்ம வணங்கிட்டு இருப்பதும் தெரியும். ஆகையினால் அவர் நிச்சயமாக நமக்கு நல்வழி காட்டுகிறார், அவர் நம்ம கூட இருக்கிறார் என்ற உண்மையான உணர்வுகளோடவே எல்லா பக்தர்களும் இருக்கணும். அது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனால எல்லாரும் உங்க உள்ளத்தை பகவான் குடியிருக்கிறதுக்கு ஆயத்தமாக்குங்கள், தெளிவாக்குங்க. நான் முதல்ல கூப்பிடுறேன், சாமிகிட்ட கூப்பிடுவோம். எல்லாருக்கும் கற்பூரத்தை காட்டு, ஐயப்பனை மறைக்காம எல்லாரும் சந்தோஷமா உட்காருங்க. மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயக பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் ஐயனுக்கு காற்றிருந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, உன்னை அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டங்கள் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தாரை கொண்டு தொண்டு செய்வேன் சத்தியமானால் என் வரத்தோடு இறங்கி இருந்து சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு அழைக்கணும்பா. அப்படியா? thirutchi
thirutchi சாமியை வந்து கும்பிடுங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போறேன். கட்டுமனை என்றால் வீடு. அந்த வீட்டின் எல்லையிலே என் தங்கை மாரியினுடைய பேரருளும் கருணையும் உண்டு. அதே போல 3.5 ஆண்டுகளாக கடினமான கடனும் மனவேதனையும் அடைந்து நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க. செய்துகிட்டு இருந்த தொழிலில் கடினமான நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து இப்பொழுது வாழ்வதா அல்லது அடுத்த கட்ட முடிவு என்ன என்று தெரியவில்லையே, எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற வார்த்தையை கேட்கணும். கால் வந்து நான் பெத்த மகனுடைய நேர காலத்தை போய் பார்த்தேன். நல்லா புரிஞ்சுட்டாங்க. இப்போதைக்கு ஒரு 6.25 மாதங்கள் கொஞ்சம் தளர்வான காலம்தான் ஓடுது. அடுத்துள்ள இந்த கல்வித்தன்மையிலும் கூட்டி நான் வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியத்தை தந்தா நீங்க முன்னேறியேன்னு மேல இருந்து உத்தரவு இருக்கு. அதுல தடையில்லாம நடத்தி வாழ வச்சா போதுங்களா, வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவு. கொண்டாப்பா விருமனேடு தீர்த்து வச்சிருந்தேன், அதுக்குதான் அந்த வெற்றி மாலையை தாரேன். கூப்பிடுப்பா கருப்பசாமிய.
புளியரை ஒளிவார் கருப்பசாமிக்கு. புளியரை கருப்பசாமிக்கு,
ஆடி மாதத்துக்குள்ளே
கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு.
பணம் வந்திருக்கேன், வெற்றி ஆயாச்சு. பணம் வந்து கொண்டே இருக்கும், வழக்கெல்லாம் தீரும், எல்லா செல்வங்களும் கிடைக்கும்.
மக்கள் கொஞ்சம் உள்ள உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
இதே வீட்டுல இருந்து வெற்றி அடையும்.
இதை மட்டும் கொஞ்சம் வழி விட்டுருங்க. அவ்வளோ போறவங்க கொஞ்சம் வழி விட்டுருங்க.
வேண்டி வச்சுட்டாங்க. karupasamy. ஆமா, சிவகாசி
சிவாஜி
சிவகாசி
சாமி வந்து எல்லாம் இல்லைங்க.
எனக்கு ஒரு துணை வேணும்னு கேட்டு வந்தவன்.
உட்காருங்க, உட்காருங்க,
இன்னொரு தடவை காலம் வந்து வேட்டியை நல்லா போட்டுக்கப்பா.
உட்காருங்க.
karupasamy, உன்னுடைய ஆத்மாவை நான் ஆராய்ந்து பார்த்தேன். இப்போதைக்கு யாருடைய துணையும் இல்லாத ஒரு ஏக்கமும் வேதனையும் இருக்கு. அதனால இப்போ ஒரு பெண்ணை கொண்டு வந்து உனக்கு சேர்த்து வைக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்து ஒரு சின்ன அறிகுறி தெரிஞ்சு நீ கொஞ்சம் சந்தோஷமா இருக்க. அதை நான் சேர்த்து நிலையான வாழ்க்கையை தந்தா போதுங்களா? காலம் ஒருவர் ஏற்பாடு படுதம்னு சொல்லி ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அவர் மூலமாகவே நல்ல வழியை காட்டி உனக்கு ஒரு துணையை உருவாக்கி தரேன். வைகாசிக்குள்ள வாழ்க்கை செட் ஆயிரும், நிம்மதியா இருந்துக்காப்பா. அப்படியா? thiruvananthapuram. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? அப்படி ஒத்துக்கிடுவ. காலம் நீ உட்காரு, நீ உட்காரு. ஒரு 2.25 ஆண்டுகளாக நீ உழைக்கிற பணம் எல்லாம் அவசியம் இல்லாம வீணா செலவழித்துக்கிட்டு இருக்க.
பாஸ் போட்டுரு.
அதே போல இனம் புரியாத ஒரு உள் தாக்கமாகிய ஒரு நோய் உடம்புல இருந்து உன்னை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இது மருத்துவத்தால் தீருமா தீராதாங்கிற சந்தேகம் இருந்தாலும் இனிமே இருந்து என்ன செய்ய போறான்? கவர்மெண்ட்ல குடிக்கிற தண்ணியை நாம குடிச்சு வண்டியை ஓட்டினோம்னு சொல்லி ஓயாம ஊத்திக்கிட்டே இருக்க. வாஸ்தவமா தப்பா?
நீ இப்படி உயரமா
அப்ப இவனை யாரு காப்பாத்துவா? யாருடா காப்பாத்துவா? நீ ஒன்னையுமே காப்பாற்ற முடியலையே. கால் விட்டுவான். அதனால உன் உடன் பிறந்தோரை பார்த்தேன், உனக்கு உதவுகின்ற மனநிலைகளில் இல்லை. உன் உதவியை பெறக்கூடியவர்களாக இருந்தார்களே தவிர உனக்கு உதவும்படி இல்லை. ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையில கண்ணீரும் கவலை இல்லாம நான் வாழ வைக்கணும். வாஸ்தவமா தப்பா? இவனுடைய ஆரோக்கியத்தை நான் சரியாக்கி இப்ப இருக்கிற கெட்ட பழக்கத்திலிருந்து நீக்கி நல்ல குண்டு குண்டு சாப்பிட வைக்கணும். அதெல்லாம் ஒரு கேள்வி. ரெண்டு பேரும் ஒண்ணு போல காலம் அனுப்புவாங்க. இந்தாப்பா குடிக்கலாம்.
போட்டு இன்னொரு
இன்னிலிருந்து மது குடிப்பது நீங்கும்,
வந்து இன்னொரு 4000 ரூபாய்க்கு 92.
அந்த போதை தாகம் நீங்கும்,
92.
எந்த பாதிப்பு இல்லாம காப்பாத்தார். இதை தேய்ச்சி குளிச்சுக்கணும், எந்த ஒரு பாதிப்பு இல்லாம காப்பாத்தி தரேன். பெத்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். உயிர் கண்டம் இல்லாம ஆக்கி தந்தா போதும்ல, வெற்றியாக்கி தரேன். வேற என்னமா வேணும்? போதும், வெற்றியாக்கி தரேன். நல்லா இருங்க மக்கா, செல்வாக்கா கூட்டு வா. அப்படியா? சரி. மதுரை, மதுரை.
சாமியை பார்த்து கும்பிட்டு இல்லைங்க, இல்லைங்க.
சாமி நின்னுங்க, அதுக்கப்புறம் கும்பிட்டுக்கலாம். எல்லாரும் நின்னுங்க, நின்னுங்க, யாருன்னு சொல்லுவாங்களா விழுந்துக்கலாம்.
நான் பட்ட கடன் எத்தனையோ. கடன் சம்பந்தமான விஷயத்தை கேட்க வந்தது யாரப்பா?
இங்க இங்க சாமியை பார்த்து விழுந்து கும்பிடுங்க.
புரியலையா? பேசுறது புரியவே இல்லையா? கவனிக்கணும்ல.
ஆமா,
கொண்ட கடனை தீர்க்க வேண்டும் என்று வேதனைப்பட்டு வந்தது யார்?
இங்கிட்டு வாங்க, மத்தியில் உட்காருங்க. வந்துட்டு சாமி
எந்திரிங்க.
நீ இல்லைன்னு சொல்லுதுப்பா.
சாமி
கட்டமுடலுக்கு வந்து உட்காருப்பா.
போய் உட்காருங்க.
கடன் மனவேதனை யாருக்கு? காரணம் கருப்பசாமி. அப்படியா? உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது என் சகோதரி மாரி காளி என்னும் தெய்வங்கள் இருமுறையாக உண்டு.
போறதுக்கு வழி விடணும்.
வாஸ்தவமா? அதே போல உனக்கு முன்காவலாக நான் கருப்பசாமியே முன்னணியில இருக்கேன். இப்போ 2.75 ஆண்டுகளாக நீ பார்க்கிற தொழில மனவேதனையும் நஷ்டமும் அடைஞ்சிருக்கிற. அதே போல வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கொஞ்சம் மன துன்பமும் உடல் வியாதியும் இருக்கு. இப்ப இருக்கிற இந்த கடனை தீர்க்கணும், இந்த குழப்பத்திலிருந்து விடுதலை ஆகணும், வீட்டுக்குள்ள ஒரு நிலையோடு இருக்க முடியல, அதுக்கு வழிவகுக்கணும்னு கேட்க வந்திருக்கேன். காரணம். அதனால இது கிரகத்தால் ஆனதா அல்லது வேற எதுவும் மந்திரிச்சு எதுவும் நடந்துருச்சா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா?
இல்லை சார்,
உன் வீட்டுக்கு வலப்புறத்துல நான் போய் பார்க்கும் பொழுது 4 எலுமிச்சை மரத்தை வெட்டி, என்னடா 4 எலுமிச்சை மரத்தை வெட்டி துண்டு துண்டா கழிச்சு போட்ட ஒரு காட்சியை நான் பார்த்தேன். அது நமக்கு எதுவும் நடந்திருக்கும் ஒரு சந்தேகம் உன் வீட்டுல உள்ளவங்களுக்கு இருக்கு. புரியுதா? புரியுதா புரியலையா? அதனால அப்படி நடந்தது ஒரு பக்கம் உண்மைதான், அதுல பாதிப்புகள் ஏதும் இல்லைன்னு கட்டளையா காரணம்.
ஆமா, அதுதான் தேவை.
மாலை போட முடியாது, எந்திரிச்சிருங்க.
இல்லை, எங்க மாலை விடாதீங்க. இல்லை,
இந்தாப்பா கடனை தீர்த்து தானே இருந்து கேட்டுப்போம். இன்னும் ஒரு கேள்வி இருக்கு, கேட்டுக்கானா? தொழில் விருத்தியை உருவாக்கி தரோம்னு நான் சொல்லிட்டேன். அந்த மந்திரிச்ச சக்தியை வெளியேற்றிட்டு புனிதமான விட்டு அமைச்சுட்டார்.
சாமியை பார்த்து இல்லைங்க,
சாமியை பார்த்து எல்லாரும் நின்னுங்க. சாமி யாருன்னு சொல்லுவாப்ல. சாமியை பார்த்து
சாமியை பார்த்து கும்பிடுங்க. பாளையம் வாங்க,
அண்ணா கொஞ்சம் இருக்கானுங்க.
சாமியை பார்த்து இல்லைங்க.
வழி வேணுமா? ஒரு ஆள் நடக்கிற அங்க போங்க.
அப்படியே கூப்பிடுவா. நீ சாமியை பாருங்க. சாமியை பார்த்து கும்பிடு கூப்பிடுவா.
ஒரு ஆள் நடக்கிற மாதிரி வழி விடுங்க.
என்னுடைய தொழில் தடையவும் தீர்க்கணும், என்னை இழந்த பணத்தையும் மீட்டி தரணும்னு கேட்டு வந்தது. குடும்பத்தோட காலம் விட்டு வரலாம்.
சாமியை பார்த்து விழுந்து கும்பிடுங்க. சாமியை பார்த்து விழுந்து கும்பிடுங்க. சாமியை பார்த்து எல்லாம் விழுந்து கும்பிடுங்க.
உட்காருங்க உட்காருங்க.
பக்கத்துல வரலாம். இந்தாப்பா, குடி குடி குடி. இனி கல்வியில் ஊக்கம் வரும், நிற்காமல் பேசுவான். இந்தா நாங்க கால் விட்டு வரலாம். கட்டுமனைக்கு நாம் போய் பார்க்கும் பொழுது அந்த எல்லைக்குள்ள சுடலமான சாமி வந்து அறகுறையா வந்து ஆடிக்கிட்டு நிற்கும். ஆனா இது உண்மையிலேயே நின்று விட்டதா, யாரும் தடங்கல் பண்ணி நிக்கிட்டாங்கன்னு கேட்டா தடங்கல் பண்ணி நிப்பாட்டிருக்காங்கிறது தான் உண்மை. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தகடுகளெல்லாம் எப்படி வந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது, நாங்க ஒரு காலத்துல தகடு எடுத்தோம்னா எப்படி எடுப்போம்னா அந்த இடத்துல போய் நிற்போம். அந்த இடத்துல நிற்கும் பொழுது எந்த இடத்துல நினைக்கிறோமோ அந்த இடத்துக்குள்ள இருந்து தகடு வெளியில வந்துடும். இப்போ தகடு எடுக்கிறவங்க எப்படி எடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கைகளையும் மடிப்புலையும் மறைச்சு வச்சுக்கிட்டு ஒண்ணு போல என்ன வந்துருச்சுன்னு சொல்லி நம்ம கண்ணை மறைச்சு எடுத்துட்டோம்னு சொல்லிடுவாங்க. நம்ம பக்தர்களா இருக்கிறவங்க லேசா மறந்து சரி எடுத்தாச்சு அப்படின்னு ஒரு மனசுல நம்ம செய்வனையை நீக்கியாச்சுன்னு சொல்லி ஒரு சந்தோஷத்துக்கு வந்துடுவோம். இப்படிப்பட்ட லீலைகள் எல்லாம் இந்த உலகம் முழுக்க நடக்கத்தான் செய்யுது. அதனால இது ஒரு பெரிய விஷயமா நினைக்க வேண்டாம். ஆனா அந்த சக்தி அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த சக்தி என்னுடைய சக்தியால் அந்த தீய சக்தி அழியப்பட்டது. இப்போ அப்படி அழிந்த பின்பு அதனுடைய சக்தியினுடைய மறுதளிப்புக்கு 16 நாட்கள் ஆகும். அந்த மறு பூப்பு என்ற நிலை ஏற்படுகிற பொழுது தெளிவு கிடைச்சிடும். அதனால இப்போ அந்த தீய சக்தியை நான் நீக்கிட்டேன். இப்போ இந்த தெய்வ சக்தியை வச்சு இந்த உடலையும் காப்பாற்றணும், இழந்த செல்வத்தையும் வர வைக்கணும். காலம் கண்ணை முடிக்கலாம், பக்கத்துல வரலாம்.
இந்த கனியை மேல தேய்ச்சி குளிச்சுக்கணும். இந்த கனியை சாறு பிழிஞ்சு குடிச்சுக்கணும். உடம்புல உள்ள வலி வீக்கம் எல்லாம் போயிடும். இனிமேல் அந்த நோய் வராது. இன்னையிலிருந்து செம்மையாயிரும், படிப்படியா நீங்கும். இந்தாப்பா பணத்தை அள்ளி தாரேன், நேரம் வந்துருச்சு, செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும். வெற்றி. அதை முடியதுக்கு ஒருத்தன் குறுக்க வந்திருக்கான, அவனை நான் நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அவன் மீண்டும் நம்மகிட்டே வாரான், ஜெயிச்சு தாரேன். அதே பாளையங்கோட்டை எல்லை,
பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை. என் பிள்ளைய பத்தி எனக்கு விளக்கம் கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? கால விட்டுவா. karupasamy என்னுடைய தொழிலை வளமாக்கி தரணும்னு கேட்டது யாரப்பா? கால விட்டுவா. உன் வீட்டு எண்ணெய்க்கு நான் போய் பார்த்தேன். அந்த எண்ணெயில மாதா ஆலயத்தை கொண்டு வந்து காட்டுது. இருக்குல்ல, அங்க போய் பார்த்த உடனே 2.25 ஆண்டுகளாக நம்ம நடத்துற தொழில மனவேதனையும் துன்பமும் இருக்கு. இப்ப மீண்டும் தொடங்க முடியாத அளவுக்கும் மன இடைஞ்சல் ஒருத்தனால நடந்துகிட்டே இருக்கு. அதை தீர்க்கிறதுக்கு வழியும் வகுக்கணும். இவன் உடல்ல இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைவையும் நான் தீர்க்கணும். வேற என்ன வேணும் மக்களே? வேற கால் விட்டுவா. இப்ப நான் எட்டிய பார்க்கும்போது உன்னுடைய சகோதரனை பத்தி பேசுறதுக்கு இங்க உத்தரவு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கா. ஆனா உடலில் அப்பப்ப ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்த்தார, தொழிலை வளப்படுத்தி தந்துடுறேன். அவன் வந்து கேட்கும் பொழுது அவன் வாழ்வுக்கு நான் பூ எடுத்து கொடுத்து புன்னகையா வாழ வைக்கிறேன். சரிதா?
வேலைக்கு முயற்சி பண்ணி ரிசல்ட் வரப்போகுது.
கண்ண முடிக்கா என்னன்னு கேட்கிறேன். அப்படியா? இது அந்த வேலை கிடைச்சாச்சு, வெற்றி ஆயிடலாம். ஏற்கனவே பலமுறை முயற்சி செய்து வீழ்ச்சி அடைந்தோம், இப்பொழுது வெற்றி அடைகிறோம். சந்தோஷமா இருக்கலாம் மக்களே. போயிட்டோம். ஈரோடு எப்பா உத்தரவு உள்ளவங்க இருந்து சாமி சாப்பாடை சாப்பிட்டு போங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது உன்னுடைய இல்லற வாழ்வில் மனவேதனையும் துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம், வாஸ்தவமா. அதே போல அந்த வாழ்வை இணைக்கும்படி கட்டளையிட்டு பார்த்தா வெற்றிவேல் முருகப்பெருமானுக்கு ஒரு வேண்டுதலை வேணும்னு கேட்டேன். அந்த முருகனுடைய வேலெடுத்து விளையாடுகின்ற வைகாசி விசாகத்துக்குள்ள வாழ்க்கையில ஒரு தெளிவான நிலையும் சந்தோஷமும் கிடைக்கும். இப்போ ஏற்கனவே நிறைந்த பணத்தை எல்லாம் இழந்து மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம், வாஸ்தவமா. இதுக்கு இரண்டு நண்பர்களையும் காரணமாக்கி வேதனைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. அதுல நான் தீர்த்து தரணும், இந்த கடனையும் உனக்கு நான் ஒதுக்கி தரணும். வாஸ்தவமா தப்பா? காரணம்
இல்லை, என்ன வரல, நான் வருவேன்.
இந்தாப்பா செம்மையாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
ம்.
வேற என்னடா வேணும்? அந்த போஸ்டிங்கை போட்டு கொடுக்கறதுக்கு 1.5 மாசம் கால அவகாசம் இருக்கு.
நான் போயிட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் போயிட்டு
ஏற்கனவே நான் போட்டதுதான் வெற்றி ஆயிடும்.
போயிட்டு போயிட்டு.